தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா வடக்கு புதூரை சேர்ந்த முருகன் என்ற வேன் ஓட்டுநர் உரிமையாளர் 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்று சங்கரன்கோவிலில் ஆட்களை ஏற்றிக்கொண்டு ஒரு கோவில் விசேஷம், அதாவது சிவராத்திரி நிகழ்ச்சிக்காக அழைச்சதற்காக சங்கரன்கோவிலிருந்து அவர் புறப்பட்ட பொழுது ஒரு ஆட்டோ மீது மோதி அது ஒரு சிறிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அங்கிருந்த சங்கரன்கோயில் சரக காவல்துறையினரால் கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகி அவர் ஓட்டி வந்த அந்த வேனிலேயே உயிரிழந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் அங்குள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சைக்கு அழைத்து சென்ற பொழுது அங்கே அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அவருக்கு மேற்கொண்டு சிகிச்சை அளிக்கப்படவில்லை. தொடர்ந்து மக்கள் போராட்டத்தினுடைய விளைவாக அதுக்கு பிறகு அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இது உலகறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை. மாலை 6 மணி அளவில் நல்ல திடகாத்திரமான மனநிலையோடு உடல்நிலையோடு வேன் ஓட்டி கொண்டு வந்தவர் அங்கிருந்த காவலர்களுடைய தாக்குதலுக்கு ஆளாகித்தான் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. ஆனால் அதை ஒட்டுமொத்தமாக மூடி மறைத்துவிட்டு ஏறக்குறைய ஒரு வருடம் ஆகியும் கூட இன்னும் அந்த குடும்பத்தினருக்கு எந்த விதமான ஒரு பைசா நட்டு கூட கொடுக்கல.
ஒரு இன்றைய ஆளுங்கட்சியினுடைய ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் தலையீட்டுடைய பேரில் இந்த வழக்கை வேறு திசை திருப்பி கொண்டு போவதாக எங்களுக்கு தெரிகிறது. இதற்கு பலரும் உடந்தை என்பதும் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நான் இன்று தென்காசி நிகழ்ச்சியில பங்கு பெற்று அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்கின்ற வழியில அந்த கிராமத்துக்கு வருகை புரிந்து அந்த முருகனுடைய துணைவியார் மற்றும் முருகனை சந்தித்திருக்கிறேன். இதுல தமிழ்நாடு அரசு குற்றமளித்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அது எந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அது கடுமையான விளைவுகளை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாவட்ட ஆட்சியருக்கு அந்த பெண்மணிக்கு மீனா என்ற அவருடைய துணைவியாருக்கு அரசு வேலை கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. உரிய நிதியுதவி வழங்க சொல்லியிருக்கிறது. ஆனால் எதுவுமே வழங்காமல் அந்த குடும்பம் நிர்கதியாக இருக்கிறது. ஒரு 1.5 லட்சம் பேருக்கு இருக்கக்கூடிய காவல்துறையில் 3 காவலர்கள் தவறு செய்தால் அவர்களை பாதுகாப்பதற்காக அந்த அரசு நிற்கும். குடிமக்களை பாதுகாப்பதற்கான அரசா இது? கொலை குற்றத்தில் ஈடுபடக்கூடிய காவலர்களை பாதுகாப்பதற்கான அரசா அந்த அரசு? அதனால கடந்த முறை இதுல பல பேரும் பலரும் தலையிட்டு அவர்களுக்கு நீதி கிடைக்க முடியாமல் செய்திருக்கிறார்கள். ஆனால் புதிய தமிழகம் கட்சி நான் இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வெறுத்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த மீனா என்ற பெண்மணிக்கு இதுவரையில் நீதி கிடைக்கல. இன்னும் ஒரு 12 வார காலத்துக்குள்ளாக அந்த பெண்மணிக்கு உரிய அந்த பெண்ணுடைய கல்வி தகுதிக்கு ஏற்பட்ட வேலை கொடுக்கல அப்படின்னா, நிதி உதவி கிடைக்கவில்லை என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி இங்க பெரிய சந்திக்கக்கூடிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். அதே போல இந்த சிபிஐ நம்பிக்கையில் அவங்க பெரிய மோசடி, அதாவது அந்த குற்றவாளிகளை விட மோசடியான ஒரு அறிக்கை தயார் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கை சிபிஐ இடத்துல ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது இப்ப ஹைகோர்ட்ல கொடுத்துக்கிறாங்க. மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்க எங்களுக்கு நிறைய வேலை இருக்குங்க, மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் போராடுறவங்க. வெட்டி வேலை இல்லாத செய்வங்களை பத்தி எல்லாம் நாம் யாரும் கவலைப்பட வேண்டாம். மக்களும் அவர்களை பொருட்படுத்துவதில்லை.
பல்லாயிரம் கோடி கொடுத்தாலும்
இல்லையா என்பது பின்னால தெரியும்.
பல்லாயிரம் கோடி கொடுத்தாலும் வந்து மும்மொழி
மக்களுக்கு சொல்லுங்க.
சார், தொடர்ச்சியா பள்ளி கல்லூரிகள்
காவலர்கள் கூட ஒருத்தர் பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி அவரும் கூட சஸ்பெண்ட் ஆகிறார். அவருடைய யோக்கியதை என்னங்கிறது இது மூலமாகவும் தெரியுதுங்க. இந்த 3 காவலர்கள் முருகன் அவருடைய கொலையில் சம்பந்தப்பட்ட காவலரை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு கொலை நடந்திருக்குது, அவ்வளவு அவசரம் அந்த காவலர்கள் வேலை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஏன் அந்த விருதுநகரில் கூடிய அமைச்சர் வந்து இவருக்கு வந்து இவங்களுக்கு பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு இந்த நடவடிக்கை எடுக்கணும்? அவருடைய பதவியை காப்பாற்றுறது அவர் நடவடிக்கை பார்த்துக்கணும் தவிர இது மாதிரி வந்து தேவையில்லாம மக்களுடைய கொலை செய்யக்கூடிய காவலர்கள் எல்லாம் பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்தாருன்னா அவருடைய பதவிக்கே ஓட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும்.